சந்தோஷம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு blouse cut பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு ஒரு அளவு blouse எடுத்துக்கோங்க. கீழே மடிப்புக்காக எவ்வளோ தேவையோ அவ்வளோ விட்டுட்டு உயரத்தை அளந்து கோடு போட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்காகவும் கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இடுப்பு பாகத்துக்கு ரெண்டாக மடித்து ஒரு கோடு போட்டு அதை அளந்து அதோட ஒரு இன்ச்சு எடுத்துக்கோங்க டாட் பிடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ப்ளவுஸோட சைடு எடுத்து கீழேருந்து இடுப்புக்கு வரைஞ்சோம்ல அதிலேருந்து மேலே சைடில் ஆம்கோல் வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து அளந்து கோடு போட்டு தையலுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு சேர்த்து கோடு போட்டுக்கோங்க. மேலே தள்ளி கோடு போட்டுக்கோங்க. கழுத்து ப்ளவுஸை நாலாக மடித்து சமமாக கீழே இடுப்பு பாகத்தை போட்டு கழுத்தை கரெக்டாக எடுத்து வச்சு கழுத்து பாகத்துக்கு ஒரு கோடு போட்டு எவ்வளோ இரு இறக்கம் இருக்கோ கோடு போட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்காக கோடு போட்டுக்கோங்க. கழுத்தை கரெக்டாக வைக்கணும். ஆம்கோல்கிட்ட கையை வச்சு பிடிச்சிக்கிட்டு கழுத்து வச்சிங்கன்னா கரெக்டாக கழுத்து வந்துடும். கழுத்து வந்தோடனே கழுத்துக்கு ஒரு கோடும் எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு கோடும் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ஷோல்டருக்கு நேராக ஒரு கோடு போட்டு ஷோல்டருக்கு எக்ஸ்ட்ரா தையலுக்கு கோடு போட்டுக்கிட்டு அடுத்தது மார்பு சுற்றளவு கோடு போட்டுக்கிட்டு நம்ம வரைஞ்சது கரெக்டாக செக் பண்ணுறதுக்காக ப்ளவுஸை விரித்து போட்டு ஆம்கோல் ரெண்டு ஆம்கோல்கிட்டையும் வச்சு அளந்து பார்க்கணும். அளந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிடும். அது அது கொஞ்சம் கீழே அந்த வளைவுக்கு நேராக வச்சிங்கன்னா அதோட ஒரு அரை முக்கால் இன்ச்சு தான் எக்ஸ்ட்ராவாக இருக்கும் மார்பு சுற்றளவு. மார்பு சுற்றளவு வரைஞ்சி அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதெல்லாம் பாக்ஸ் போட்டு எடுத்துக்கணும். எல்லாத்துக்கும் பாக்ஸ் மாதிரி போட்டுக்கணும். அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு பிகினர்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் கட் பண்ண ஈஸியாக இருக்கும். அதனால் பாக்ஸ் மாதிரி கோடு போட்டுக்கணும். கோடு போட்டு எடுத்துக்கிட்டு கழுத்துக்கு அரைஞ்சி எக்ஸ்ட்ரா விட்டு கோடு போட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் கழுத்து ரவுண்டாக அழகாக வரும். அதுக்காக கழுத்துக்கு ரவுண்டு வரைஞ்சிக்கிட்டு அதே மாதிரி ஆம்கோலுக்கும் ஒன்றே கால் இன்ச்சு வச்சு ஒரு ரவுண்டு வளைவு வரைஞ்சிக்கிட்டு அதை செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு blouse எடுத்து வச்சு ஷோல்டருக்கும் ஆம்கோலுக்கும் எவ்வளோ இருக்குது கரெக்டாக இருக்கான்னு வச்சு செக் பண்ணோன்னா தெரிஞ்சிடும். ப்ளவுஸை இழுக்காமல் ஷோல்டர்லாம் மாறாமல் வச்சு செக் பண்ணணும். செக் பண்ணால் ஆம்கோல் சுற்றளவு கரெக்டாக வந்துடும். கரெக்டாக வந்ததையும் மார்பு மார்பு சுற்றளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக கழுத்து சென்டரையும் ஆம்கோல் கிட்ட இருக்கிறதையும் வச்சு பார்த்தா தெரிஞ்சிடும். அதே மாதிரி கழுத்து கரெக்டாக இருக்கான்னு வச்சு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு கட் பண்ண வேண்டியதுதான். பேக் ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக நம்ம வரைஞ்சது மேலே வச்சு கட் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தையலுக்கு பிசுறு வராமல் கட் பண்ணி எடுத்துக்கணும். மார்க் பண்ணது மேலே வச்சு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணிக்கணும். இடுப்பு டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. சைடில் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் இடுப்பு நேராக வரும், சுருக்கம் இல்லாமல். அடுத்தது கை கட் பண்ணணும். கை கட் பண்ணுறதுக்கு துணியை நாலாக மடித்து போட்டுக்கிட்டு நம்ம கையெடுத்து அது மேலே போட்டு தையலுக்கு தேவையான கொஞ்சம் விட்டுட்டு முன்கை அகலம் அதே மாதிரி கையோட உயரம் எவ்வளோ அப்படிங்கிறதையும் அளந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டு ஆம்கோல் கிட்டையும் வரைஞ்சி தையலுக்கு விட்டு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு நேராக வரைஞ்சி நம்ம கோடு போட்டுக்கணும். எவ்வளோ இருக்குன்னு நல்லா லைன் கரெக்டாக அளந்து வச்சு கோடு போட்டுக்கிட்டு கிராஸாக கோடு போடணும். கிராஸாக கோடு போட்டு ஷோல்டர்லேருந்து ஒரு ஒன்றரை ரெண்டு இன்ச்சு விட்டு கோடு போட்டுக்கோங்க. ரெண்டாவது ஒரு கோடு அதுலேருந்து அப்படியே ஆம்கோல் வளைவு வரையணும். இன்னொன்று குடஞ்சி வரைகிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு குடஞ்சி வரைகிறதையும் வரைஞ்சிக்கணும். ஆம்கோலை செக் பண்ணிக்கணும். அப்புறம் ஆம்கோலை செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆம்கோலை கை கட் பண்ணிக்க வேண்டியது தான். கை கட் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கிட்டு பிரித்து விட்டு அரை இன்ச்சு குடஞ்சி வெட்டிக்கணும். வெட்டி கை எடுத்து வச்சிடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு பாகம் ஃப்ரண்ட்டு பாகம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி பட்டி நம்ம கட் பண்ணிக்கலாம். பட்டிக்கு வந்து பேக்கோட இடுப்பு சுற்றளவு அளந்து கரெக்டாக அதோட கோடு போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பட்டிக்கு கரெக்டாக இருக்கும். அது பட்டிக்கு வெட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பேக் சைடு எடுத்து ஃப்ரண்ட்டு மேலே போட்டு வெட்டணும். அது நேராக இருக்கிறதுக்காக ஸ்கேலில் கரெக்டாக ஒரு கோடு போட்டு அது மேலே வச்சு பேக் சைடை வச்சு கழுத்து, ஆம்கோல், சைடில் கீழே இறக்கம் எல்லாம் அதில் இருக்கிற மாதிரியே கரெக்டாக வரைஞ்சி நம்ம ஒரு கோடு போட்டுக்கணும். கோடு போட்டுக்கிட்டால் ஃப்ரண்ட்டு வரைகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ தான் நமக்கு ஈவனாக வரும். கோடு இல்லைன்னா அப்புறம் கிராஸாக போயிடும். அதனால் எல்லாத்துக்கும் கோடு போட்டுக்கலாம். பிகினர்ஸ்க்கெலாம் கோடு போட்டு வரைஞ்சோன்னா கொஞ்சம் வரைகிறது ஈஸியாக இருக்கும். நமக்கு மைண்டில் நிற்கும். இல்லாட்டி எங்கே என்ன விட்டோம் அப்படின்னு தெரியாது, கிராஸ் போயிடும் கோடு. அதனால் ப்ளவுஸ் எடுத்து ஷோல்ட்ரு சென்டரை பிடிச்சி மார்பு ட ஃப்ரண்ட்டு டாட் இருக்கிறதுக்கும் அது எக்ஸ்ட்ராவும் டாட் இருக்கிற இடத்துல ஒரு கோடும் எக்ஸ்ட்ரா ஒரு கோடும் போட்டுட்டு சைடில் டா ஃப்ரண்ட்டில் டாட் பிடிக்கிறதுக்கு போட்டுட்டு நெக்கு வரைஞ்சிக்கோங்க. ஃப்ரண்ட் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு நம்ம பேக் நெக் வரைஞ்ச மாதிரியே போட்டு வரைஞ்சி ஃப்ரண்ட்டில் டா இறக்கமும் வரைஞ்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா கோடு போட்டு ஃப்ரண்ட்டோட உயரத்தை அளந்து கோடு போட்டுக்கிட்டு மார்பு சுட் மார் மார்பு உயரம் வரைஞ்சிக்கிட்டு மார்பு அகலம் நமக்கு தேவையான ஒன்று ஒன்றரை எவ்வளோ இருக்குமோ அதை வரைஞ்சிக்கிட்டு ஃப்ரண்ட்டில் டாட் பிடிக்கிறதுக்கு விட்டு நம்ம கரெக்டாக இருக்கா பட்டியோட அளவை அளந்து எவ்வளோ இருக்குன்னு அளந்து மார்க் பண்ணிக்கணும். மார்பு சுற்றளவு அதே மாதிரி செக் பண்ணிக்கணும். சைடில் வரைகிறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டு கோடு போட்டுக்கணும். அதில் தான் நம்ம வந்து கீழ் பட்டி அளவு வரையணும். வரைஞ்சிட்டு ஃப்ரண்ட் எல்லாத்தையும் வரைஞ்ச எல்லாத்தையும் ஜாயின் பண்ணணும். பட்டிக்காக நெக்குக்கு ரவுண்ட் போட்டுக்கணும். ரெண்டு நெக்கை நமக்கு தேவையான வடிவத்துக்கு ரவுண்ட் பண்ணிக்கிட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு மார்பு உயரம், சைடில் டாட்டு, ஆம்கோல் பக்கம் இருக்க டாட்டெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு அதை நம்ம வரைஞ்சது மேலேயே பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கணும். வரைஞ்சது மேலே கரெக்டாக கட் பண்ணணும். லைன் எக்ஸ்ட்ரா துணி விட்டோன்னா அப்புறம் லூஸாக போயிடும். வரைஞ்சது மேலே கரெக்டாக வச்சு அப்படியே வெட்டி எடுத்துடணும். நம்ம கட் பண்ணதில் பேக் சைடு எடுத்து பேக்குக்கு டாட்டுக்கு கரெக்டாக மார்க் பண்ணி ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட்டில் ரெண்டு டாட்டையுமே பிடிச்சி எடுத்துக்கணும். பொறுமையாக பிடிச்சி தைக்கணும். கால் இன்ச்சு கேப்பு விட்டால் போதும். உயரம் இடுப்புக்கு மடித்து தைக்கிறதுக்கும் ஹைட்டும் சேர்த்து மொத்தம் மூணு, அது ஒரு ஒன்றரை நாலரை இன்ச்சு இருக்கும். அந்த அளவுக்கு டாட் பிடிச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கீழே இடுப்பு மடித்து தைக்கணும். முதல்ல ஒரு அரை இன்ச்சு மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க ஒரு இன்ச்சையும் மடித்து அடிச்சுக்கணும். பேக் சைடு எடுத்து வச்சிடணும். பேக் சைடு எடுத்து வச்சுட்டு அடுத்தது அடுத்தது கையெடு கையை தைக்கணும். கையை தைக்கிறதுக்கு கையெடுத்து கால் இன்ச்சு மடித்து தைச்சிட்டு இன்னொரு கையிலையும் எடுத்து கால் இன்ச்சு மடித்து தைக்கணும். அப்புறம் ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு கையை மடித்து தைக்கணும். நம்ம எவ்வளோ உயரம் விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு மடித்து தைச்சிட்டு கடைசியில் நம்ம அதை ஹெம் பண்ணிவிட்டு பிரிச்சிடணும். அதை அந்த தைச்சிருக்கிறத ஹெம் பண்ணிவிட்டு பிரித்து எடுத்துடணும். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கையெடுத்து வச்சுட்டு ஃப்ரண்ட்டு தைக்கணும். ஃப்ரண்ட்டு தைக்கிறதுக்கு கீழே அந்த பெரிய டாட்டு, சைடில் இருக்க டாட்டு, ஆம்கோல் டாட்டு எல்லாம் கொஞ்சம் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அதை வந்து கரெக்டாக ஃப்ரண்ட்டு டாட் பிடிச்சிட்டு அப்புறம் சைடில் இருக்கிற டாட்டு ஒரு கா முக்கால் இன்ச்சு பிடிச்சா போதும். அதுக்கடுத்தது ஆம்கோல் டாட்டு ஒரு கால் இன்ச்சு பிடிச்சா போதும். ஒரு மூன்றரை இன்ச்சு ஹைட்டுக்கு நீளத்துக்கு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி அதை எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி இன்னொரு பீஸையும் எடுத்து சென்ட்ரு டாட்டு ஒன்றரை இன்ச்சுக்கு ஹைட்டு ஒரு மூணு இன்ச்சு சென்ட்ரு டாட் பிடிச்சிட்டு சைடு டாட்டையும் பிடிச்சி எடுத்து வச்சுட்டு ஆம்கோல் கிட்ட இருக்கிற டாட்டையும் பிடிக்கணும். ஆம்கோல் டாட்டு பிடிக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு பிடிச்சோம்ல அது எவ்வளோ கேப்பில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதே கேப்பில் அதே அளவில் நம்ம பிடிக்கணும். அப்போ தான் கரெக்டாக ரெண்டும் ஒரே இடத்துல வரும். கப் ஷேப்பு பிடிச்சி எடுத்தாச்சு. கப் ஷேப் வந்துடும். அதை எடுத்து வச்சுட்டு பட்டி தைக்கணும். பட்டி ஜாயின் பண்ணணும். பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம பட்டிக்காக விட்டுருக்கோம்ல, அதை எடுத்து பார்த்தீங்களா கட் பண்ணிவிட்டு ஒரு ப்ளவுஸ்லேருந்து அந்த சென்டர் டாட் எவ்வளோ தூரம் இருக்குன்னு அளந்து மார்க் பண்ணிக்கிட்டு ஃப்ரண்ட்டு சைடு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவும் சைடில் அரை இன்ச்சு கம்மியாகவும் விட்டு ஒரு கிராஸாக அப்படியே வெட்டி எடுத்துக்கோங்க. பட்டியை வச்சு பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும் எங்கன்னா கரெக்டாக மேட்சாக வருது அப்படின்னு பார்த்து பட்டியை வெட்டி எடுத்துக்கணும். அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வந்து அந்த சென்ட்ரு டாட்டுக்கு நேராக அந்த மார்க் வரணும். அதுக்காக அந்த மார்க்கிங். உள்ளே வச்சு தைக்கிறதுக்கு இன்னொரு துணியை வெட்டி எடுத்துக்கோங்க. என்கிட்ட துணி இல்லாதனால வேறு ஒரு கலரில் துணி எடுத்து வெட்டியிருக்கேன். வெட்டி அந்த தையலுக்கு நேராக அந்த மார்க் பண்ணியிருக்க சென்ட்ரு டாட்டை வச்சு ப்ளவுஸ் துணியை மேல் பக்கம் வச்சு கரெக்டாக அது தையல் விட்டோன்னா கரெக்டாக தையல் வந்துடும். அதே மாதிரியே இன்னொரு பட்டியையும் நம்ம தைச்சி எடுத்து வச்சுக்கணும். மேலே படிமான தையல் விட்டுக்கணும். மேலே ரெண்டு ரெண்டு பட்டிக்குமே படிமான தையல் விட்டுறணும் மேலே. அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக இதே மாதிரியே இன்னொன்று எடுத்து சென்ட்ரு பார்த்து வச்சு அந்த சென்ட்ரு டாட்டை மடித்து விட்டுறணும் உள்ளே. அது வந்து இந்த பட்டியில் வந்து தையலில் சேர்ந்துடக்கூடாது, தேர்ந்து தான் இழுத்துக்கிட்டு நல்லா இருக்காது. அதனால் அது தனியாக இருக்கிற மாதிரி அதை ஒதுக்கிட்டு தைக்கணும். படிமான தையல் போட்டால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நல்லா. அதனால் ஒரு தையல் ஒன்று போட்டு எடுத்து வச்சுட்டு அடுத்தது பட்டியை மடித்து அடிக்கணும். பட்டியை மடித்து அடிக்கிறதுக்கு ரெண்டே ஃப்ரண்ட்டு ரெண்டையும் நல்லா சமமாக போட்டு ஒன்று மேலே ஒன்று போட்டு கரெக்டாக அந்த மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா ஆம்கோலுக்கு, அந்த இடத்த கரெக்டாக மார்க் பண்ணி பேக் சைடு எடுத்து அது மேலே போட்டு பேக் சைடு உயரத்தையும் கரெக்டாக அளந்து மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதோட நம்ம மடித்து அடிக்கணும். உள் பக்கமாக மடித்து அடிச்சுக்கணும். நமக்கு தெரிலனா அப்படி கோடு போட்டுக்கணும். எவ்வளோ தூரம் மடிக்கணும்னு தெரியறதுக்காக கோடு போட்டுக்கிட்டு நம்ம மடித்து அடிச்சிடலாம். ரெண்டு பட்டியை மடித்து அடித்து வச்சுட்டு பட்டன் பீஸ் தைக்கிறதுக்கு பட்டன் பீஸ் எடுத்து ஃப்ரண்ட்டு பட்டி கரெக்டாக கோடு போட்டு நேராக இருக்க மாதிரி நம்ம கோடு போட்டு எக்ஸ்ட்ராவாக இருந்ததுன்னா அதை கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் ஃபிட்டிங் கரெக்டாக வரும். அதுவும் பட்டி சே கழுத்து நம்ம ஏற்கனவே வெட்டிட்டோம் நம்ம ஏற்கனவே. அதனால் கழுத்தெல்லாம் நோண்டாமல் பட்டியை மட்டும் கரெக்டாக சைஸ் பண்ணி வெட்டி எடுத்து வச்சுக்கிட்டு பட்டன் பீஸ் ஜாயின் பண்ணலாம். பட்டன் பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம கழுத்து வரைஞ்சோம் பார்த்திங்களா, அந்த துணி எடுத்து உயரம் எவ்வளோன்னு அளந்து அதை கட் பண்ணி பண்ணிக்கலாம். இதெல்லாம் நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், தெளிவாக டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். சேனலில் போய் ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். இது ஐப்பட்டி கட்டுறதுக்கு, இன்னொன்று ஹூக் பட்டி தைக்கிறது. இது உள்பக்கம் வச்சு மேல் பக்கம் திருப்பி மடித்து அடிக்கணும். ரெண்டு தையல் விட்டுக்கணும். கொக்கிக்கு வந்து மேல் பக்கம் வச்சு அடித்து உள் பக்கம் திருப்பிக்கணும். உள் பக்கம் திருப்பி வச்சு தைக்கணும். மேலே ஒரு படிமான தையல் போட்டு உள் பக்கம் மடித்து தைக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ கொஞ்சம் பொறுமையாக சொல்கிறேன் நான். செக் பண்ணிக்கோங்க, பட்டி ரெண்டு உயரமும் கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பின்பாகத்தை வச்சு ஷோல்டரில் கரெக்டாக வச்சு ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஷோல்டரும் பொறுமையாக சொல்லணுன்னு அடுத்த தடவையிலேருந்து பொறுமையாக சொல்கிறேன் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக. ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கை ஜாயின் பண்ண வேண்டியது தான்.
கை ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே கையை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து கரெக்டாக ஃப்ரண்ட்டு குடஞ்சி வெட்டியிருக்கோம்ல, அது கரெக்டாக ஃப்ரண்ட்டு வரணும். பார்த்திங்களா, மார்க் பண்ணியிருக்கோம், அது ஃப்ரண்ட்டு வர்ற மாதிரி வச்சு சென்டரில் சென்டர் ரெண்டையும் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக சென்டரில் வச்சு அப்படியே அளந்து பார்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம ஃப்ரண்ட்டு மார்க் பண்ண அந்த மார்க்கிங்கும் இந்த கையோட மார்க்கிங்கையும் சேர்த்து வச்சு பொறுமையாக தைக்கணும். கையை இழுத்து வச்சு தைக்கக்கூடாது, இழுக்காமல் பொறுமையாக வைக்கணும். அதே மாதிரி ஆம்கோல் வந்து அப்படியே தான் இருக்கணும் ரவுண்டாக. கை துணியை தான் கொண்டாந்து கொண்டாந்து ஆம்கோல் மேலே வச்சு தைக்கணும். ஆம்கோலை பிடிச்சி நேராக வரமாட்டேங்குதுன்னு திருப்பி நேராக திருப்பிட்டிங்கன்னா வரவே வராது. அது ஆம்கோல் ரவுண்டாகவே தான் இருக்கணும். கை துணியை தான் கொண்டாந்து கொண்டாந்து அது மேலே வைக்கணும். இழுக்காமல் வச்சு தைக்கணும். இழுக்காமல் வச்சு தைச்சிங்கன்னா கரெக்டாக கரெக்டாக உட்காந்துரும். சுருக்கம் இருக்காது, எங்கேயுமே இருக்காது. ரெண்டு தையல் விட்டு எடுத்துக்கணும். நம்ம கையை இழுத்து வச்சு தைக்கக்கூடாது. கையை இழுத்தோன்னா அளவு மாறிடும். கரெக்டாக வெட்டியிருந்தா தான் அது கரெக்டாக வரும். அதுக்கு தான் வெட்டும்போதே அளந்து பார்த்து கரெக்டாக வெட்டிக்கணும். தைக்கும்போது எந்த குழப்பமும் இருக்காது. சைடு ஜாயின் பண்ணணும். பேக் சைடு ரெண்டாக மடித்து அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து அதை அளந்துக்கிட்டு ஃப்ரண்ட்டுக்கும் அதே மாதிரியே ஃப்ரண்ட்டு அளக்கும்போது ஐப்பட்டியை விட்டுறணும். ஐப்பட்டியை விட்டுட்டு தான் கொக்கி பட்டி அதிலேருந்து தான் ஜாயின் பண்ணணும் எக்ஸ்ட்ரா அதுக்கு துணி. அதனால் ப்ளவுஸ்லேயும் அதே மாதிரியே தான் ப எடுத்து வச்சு அளந்து ஃப்ரண்ட்டுக்கு எவ்வளோ இருக்குன்னு அளந்து ரெண்டையும் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு கையை எடுத்து வச்சு மார்க் பண்ணணும். அடுத்து அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக மார்க் பண்ணி இவங்க லூஸ் கேட்டிருக்காங்க கால் இன்ச்சு, அதனால் நான் லூஸ் விட்டு தைக்கிறேன். கரெக்டாக வச்சு ஆம்கோல் கிட்ட கையில் இருக்க ரெண்டு தையலும் பார்த்திங்களா, அது ரெண்டும் அப்படியே கரெக்டாக வரணும். கரெக்டாக வரணும். அதே மாதிரி நம்ம மார்க் பண்ணி மார்பு சுற்றளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, அந்த மார்க்கு கை எல்லாம் மூணு ஒரே இடத்துல ஜாயிண்ட் ஆகணும். ஒரு ப்ளஸ் குறி மாதிரி வரும். கீழே ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் சமமாக வச்சு தையல் விட்டுறணும். அவ்வளோ. இன்னொரு சைடையும் தைச்சி எடுத்துக்கணும். ஆம்கோல் பக்கம் வந்து கரெக்டாக ஜாயின் மூணு தையல் எக்ஸ்ட்ரா விட்டு எடுத்துக்கணும். மூணு தையல் விட்டுக்கிட்டு கழுத்து கழுத்து தைக்கிறது கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். கிராஸ் பீஸ் பார்த்திங்கன்னா கரெக்டாக கட் பண்ணணும். டைமண்டு ஷேப்பில் இருக்கணும் கிராஸ் பீஸ். எப்போவுமே ஒரே மாதிரி டைமண்ட் ஷேப்பில் இருக்கணும். அப்போ தான் வந்து ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஒரே மாதிரி இருக்கும் ஜாயிண்ட்டு. இந்த பார்த்திங்கன்னா அப்படி டைமண்ட் ஷேப்பில் இருக்கணும். கிராஸ் இது மேல் நோக்கி வெட்டினோன்னா இதையும் மேல் நோக்கியே வெட்டணும். அப்போ தான் உங்களுக்கு தைக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்று மாற்றி மாற்றி தைச்சோன்னா மாற்றி மாற்றி இருக்கும். எல்லாத்தையும் வச்சு கரெக்டாக கிராஸ் கிராஸ் கிராஸாக வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கணும். ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு ப்ளவுஸில் வச்சு தைக்க ஆரம்பிக்கணும். கால் இன்ச்சு முன்னாடி விட்டு அதை மடித்து வச்சுக்கிட்டு கால் இன்ச்சு கேப்பில் அப்படியே ப்ளவுஸ் ப்ளவுஸில் வச்சு அட்டாச் பண்ணணும். அந்த கிராஸ் பீஸை ப்ளவுஸில் வச்சு அட்டாச் பண்ணும்போது ப்ளவுஸை வந்து இழுக்கக்கூடாது கழுத்தை எக்காரணத்தை கொண்டும். வேணும்னா அந்த கிராஸ் பீஸை வேணால் லைட்டாக இழுத்து தைக்கலாம். அப்போனா வந்து கழுத்து லூஸ் இல்லாமல் டைட்டாக இருக்கும். அதுக்காக கிராஸ் பீஸை வேணால் லைட்டாக இழுத்து கொடுத்து தைக்கலாம். கழுத்தை இழுத்துறவே கூடாது. அதே மாதிரி நேராக பிடிச்சி இழுத்து வச்சு தைக்கக்கூடாது. அப்படி இல்லை ரவுண்டு இருக்குன்னா ரவுண்டாகவே தான் நம்ம தைக்கணும். அப்போ தான் நம்ம ரவுண்ட் ஷேப் வரும் கழுத்து, இல்லாட்டி வந்து மாறிடும். வளைவு வர இடத்துலலாம் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மடிச்சு அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஹெம் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம பொறுமையாக கட் பண்ண, எக்ஸ்ட்ரா கட் பண்ணும்போது பொறுமையாக, ரொம்ப வேகமாக கட் பண்ணிட்டோன்னா ப்ளவுஸ் துணியும் சேர்ந்து கட் ஆயிரும். அதனால் பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிறத ஹெம் பண்ணிக்கணும். ஹெம்மிங்கு, பட்டன் பீஸு, கொக்கி இதெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன்.
இது வாய்ஸ் கொடுத்து போகிற என்னோடய முதல் வீடியோ. இனிமேல் தெளிவாக பொறுமையாக வீடியோஸ் வரும். உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றிகள். சந்தோஷம்.